வணக்கம், நான் சித்த மருத்துவர் சங்கீதா பேசுகிறேன். இன்றைக்கி சோம்பு கஷாயத்தோட செய்முறை மற்றும் அதோட நன்மைகளை பார்க்கலாம். சோம்பு கஷாயம் ஒரு ஜீரண சக்தியை மேம்படுத்துகிறது. மேலும் பெண்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு கஷாயம். இதை பெண்கள் வாரம் ஒரு முறை குடித்து வரும்போது அவங்களுக்கு நல்ல இந்த மாதவிடாய் வயிற்று வலி, வயிற்று பிரச்சனைகள்லாம் தீர்வாகிறது. நல்ல ஒரு எதிர்ப்பு சக்தியும் தருகிறது. மேலும் கர்ப்பிணி பெண்களுக்கு வாரம் ஒரு முறை குடிக்கும் பொழுது அவர்களுக்கு சுகப்பிரசவத்துக்கு வழிவகுக்கிறது. இந்த செய்முறையை பார்த்தா சோம்பு கஷாயம் எப்படி செய்கிறது அப்படின்னா, 1 லிட்டர் தண்ணீரில் ஊற்றி அதில் 2-3 தேக்கரண்டி சோம்பை சேர்த்து நல்லா கொதிக்க வைக்கணும். தண்ணீர் பாதியாக வடியும் வரை கொதிக்க விட்டு பின் வடிகட்டி குடிக்க வேண்டும். அதாவது தண்ணீர் 1 லிட்டருனா சோம்பு 2-3 டீஸ்பூன் போட்டு அதை நல்லா 1/2 லிட்டராக வடிகட்டி அதை குடிச்சிட்டு வந்தால் பெண்களுக்கு ஏற்படும் எல்லா பிரச்சனைகளும் தீரும். மேலும் ஆண்களுக்கும் அது நல்ல நன்மை பயக்கும். இந்த சோம்பு குடிநீர் சாப்பிட்ட பிறகு குடிக்கலாம். ஜீரண சக்தியை மேம்படுத்தும். சோம்பு மேலும் உணவுல எல்லா பதார்த்தங்களிலும் சேர்த்தால் நல்லா ஜீரண சக்தியை ஏற்படுத்தும். அது நல்லா உடல் எடையை குறைப்பதற்கு சோம்பு ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. உடல் ஆரோக்கியத்திற்கும் நோய் எதிர்ப்பு சக்திக்கும் நன்மை புரிகிறது. நம் தினமும் அன்றாட உணவுல சோம்பு சேர்த்து சாப்பிடலாம். கஷாயம் வைத்து குடித்தால் நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இந்த சேனலுக்கு லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.